நைன்டிஸ் காலகட்டங்களில் நடிகர் மோகன் நடிப்பில் வெளியான இளமை காலங்கள் படத்தின் மூலமாக சினிமாவிற்கு அறிமுகமானவங்க தான் நடிகை சசிகலா. இவங்களுக்கு இந்த படம் வந்து மிக மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தேடி கொடுத்துருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு நடிகை சசிகலாவுக்கு கிடைச்சிது. இவங்க சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்களில் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அந்த காலத்து டொப் அப் நடிகர்களான சரத்குமார், சத்யராஜ், அர்ஜுன், விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நடிகர்களுடன் சேர்ந்து நைன்டிஸ் காலங்களில் கலக்கி வந்த ஒரு சிறப்பான நடிகை தான் நடிகை சசிகலா. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முல்லகிரி பிரவீன் என்கிற ஒரு நபரை வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வெளிநாட்டவரான மருத்துவர் முல்லகிரி பிரவீன் என்கிறவங்களை வந்து திருமணம் முடிச்சாங்க. இவங்களுக்கு ரெண்டு மகளும் ஒரு பையனும் இருக்காங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை வந்து பத்து வருடங்கள் மட்டுமே நீடிச்சது. இவங்க கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. இருந்தாலும் தன்னோட முயற்சியால தன்னோட பசங்களை வந்து வளர்த்துட்டு வராங்களாம்.